அஸ்ஸலாமு அலைக்கும். அன்றைக்கி வீட்டுக்கு கெஸ்ட் வரான் அப்படிங்கிறதுனால நான் வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு பீஃபும் வந்து கோழியும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கடையில் ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கு வந்துடும். அதுமாரி எனக்கு வந்ததுக்கப்புறம் அதை நான் வந்து கழுவி பீஸ் போட்டு அதை வந்து கோழியை ஃபஸ்ட்டு வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா மந்திக்கு அப்படிங்கிறதுனால முன்னாடியே மேரினேட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் மேரினேட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, மந்தி மசாலா, லெமன், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டு பெரட்டி விட்டு அதை வந்து கோழி மேலே தடவி விட்டு கொஞ்ச நேரம் ஊறுறதுக்காக எடுத்து நவுத்தி வச்சுட்டேன். அதுக்கு எடுத்து வச்ச கையோடு என்ன பண்ணேன், பீஃபை வந்து குட்டி குட்டியாக வெட்டணும். அதேமாரி குட்டி குட்டியாக வெட்டி அதையும் வந்து நான் கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். பீஃபை கழுவுன கையோடு என்ன பண்ணேன், அரிசியும் நான் வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். அதுவும் கொஞ்சம் நேரம் ஊறுனுச்சு அப்படின்னா மற்ற வேலை பார்க்குற நேரத்துக்கும் அரிசி ஊறுறதுக்கும் எனக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அதையும் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி பீஃப் செய்யும் போது தான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் பக்காவாக. ஆனால் லாஸ்ட்டில் ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணிட்டேன், எண்ணெய் ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன். அது எங்கள் மாமியார் சாப்பிடும்போது கரெக்டாக கண்டுபிடிச்சா, இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் சின்ன மாமியார் கரெக்டாக கண்டுபிடிச்சா. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, ஆமாம் இல்லை அப்படி ஒன்றே நான் சுத்தமாக மறந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மாமி எண்ணெய் ஊற்ற மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நெக்ஸ்ட் டைம் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு தெரியும் அப்படி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசால்ட்டாக இருப்போம் தெரியுமா, அதில் தான் நான் சொதப்புவேன். இதே வந்து அல்லாஹூ இது பக்காவாக செய்யணுமே, இதில் எதை மாற்றணும் எதை விட்டோம் அப்படின்னு தெரியாமல் யோசனையில் இருக்கும்போது அதை நான் என்ன பண்ணிவிடுவேன், சூப்பராக செஞ்சிருவேன். இதுதான் அன்றைக்கி அதே மாதிரி தான் நான் வந்து அசால்ட்டாக இருந்து கொஞ்சம் சொதப்பிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து
சோத்துக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து கரெக்டாக நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அடுப்பு ஆன் பண்ண கையோடையும் வந்து பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம் இல்லையா. அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பீஃபுக்கு என்னென்ன மசாலா தேவையோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு என்ன போட்டேன் அப்படின்னாக்கா பீஃபை வந்து சட்டியில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, அப்புறம் வந்து மட்டன் மசாலா, சீரகத்தூள், கஸ்தூரி மேத்தி, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாட் மசாலா, இது எல்லாத்தையுமே வந்து போட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாட் மசாலா போடுவீங்களா அப்படின்னு கேட்டால் சாட் மசாலா போடுவேன், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பெப்பரும் வந்து அதில் போட்டிங்க அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியோடு தான் இருக்கும். தண்ணியோட சட்டியில் ஊற்றி நல்லா சுருள சுருள கிண்டணும் அப்படின்னாக்கா எண்ணெயை ஊற்றிக்கணும். நான் எண்ணெய் ஊற்ற மறந்துட்டேன். எண்ணெயும் ஊற்றி அதை சுருள சுருள நம்ம வதக்கணும் அப்படின்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சுக்காவும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எல்லாத்தையும் வந்து எடுத்து அடுப்புலையும் ஏற்றி வச்சுட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடையில வந்து அந்த கவுண்டர் டாப் ரொம்ப வந்து மெஸ்ஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தொடச்சி விட்டு எடுத்த சாமான் எடுத்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வைக்கும் போது வேலை பெருசாக விளைஞ்ச மாதிரி இருக்கும், சோம்பேறித்தனம் வந்துடும். அதுக்கப்புறம் நான் வந்து மாப்லாம் வந்து ஃபுல்லாக போட்டு விட்டுருந்தேன். அந்த மாப்லாம் போட்டு முடித்து காஞ்சதுக்கு அப்புறமா வந்து மேட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு போயிருந்தேன். மேட்டையும் போட்டு விட்டுட்டு கையோட டீப்பாயும் எடுத்து கீழே வச்சுட்டேன். பக்கத்தில் வந்து பாயும் போட்டு விட்டு நான் அந்த ஹாலை வந்து கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு வந்துட்டேன்.
கிச்சனுக்கு வந்தால் எனக்கு வந்து ஒரே கறி ஸ்மெல் வர மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. கறியோ மீனோ எதோ ஆக்குனாலும் எனக்கு வந்து கிச்சனில் வாடை வரக்கூடாது. ஆனால் எனக்கு வாடை வர மாதிரியாவே ஒரு ஃபீல் ஆகுனுச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி பக்கூர் போட்டு விடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு சார்கோலை நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் அதில் வந்து பக்கூரையும் போட்டு விட்டேன். கொஞ்சம் எனக்கு வந்து வாடை இல்லாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கெஸ்ட்டும் வரா அப்படிங்கும்போது வீட்டை வந்து நம்ம வாசத்தோடு வச்சா தான் நல்லாயிருக்கும். வாடையோடு வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், அதையும் போட்டு அதையும் வந்து க்ளீனாக பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு கறியும் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் ஒரு சட்டியில் போட்டு அதை வந்து சுருள்றதுக்காகவும் தண்ணி வத்துறதுக்காகவும் வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணி விட்டு ஒரு பக்கம் அதை ஒரு சைடு வச்சுட்டேன். இடையில இடையில கிண்டி விட்டுக்கணும், இல்லை அப்படின்னாக்கா அடியில் உங்களுக்கு உட்காந்துரும். சைட் பை சைடு வந்து அடுப்பில் சட்டியை வச்சு மந்திக்கு தாளிக்கிறதுக்காக நான் வந்து சட்டியை வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லா ஸ்பைசஸும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் அதை வந்து வதக்கணும். அது கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க எல்லா கோழியும் தூக்கி மசாலாவோடய உள்ளே இறக்கிடணும். அதை நல்லா வேக விடணும், தண்ணிலாம் கிடையாது. நான் வந்து இதுலேயே தான் வேக விட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும், தண்ணியை ஊற்றி இன்னும் கொதிக்க விடணும். ஏன் அப்படின்னா கோழியோட சாரம் வந்து கொஞ்சம் இறங்குனா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து உள்ள கோழியை நான் தனியாக எடுத்துட்டேன். கோழியை தனியாக எடுத்துகிட்டு, ஏன் அப்படின்னாக்கா அதோட சாப்பிடும் போது எனக்கு பச்சை கோழி சாப்பிட்ற டேஸ்ட்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை தனியாக எடுத்து மசாலா போட்டு நான் வந்து பொரிச்சிடுவேன். இல்லை அப்படின்னாக்கா கோழியை சுட கூட நம்ம செஞ்சுக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். இப்போ நான் என்ன பண்ணேன், அதை கோழியை எடுத்ததுக்கப்புறம் அரிசியும் தூக்கி அதிலே போட்டு கொஞ்சமாக வந்து அதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் வந்து சிக்கன் ஸ்டாக் ஒன்று போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரே ஒரு விசிலு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் நான் விட்டு எடுத்துக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தாக்கூஸ்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக பீட்ரூட்டு, அப்புறம் வந்து வெங்காயம் வந்து ரொம்ப மெல்லிசாக வெட்டினா தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு கோப்பையில் போட்டுட்டு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு உப்பை போட்டு கையால் எந்த அளவு பிசைய முடியுமோ அந்த அளவு பிசைஞ்சோம் அப்படின்னாக்கா உப்பும் புளிப்பும் வந்து அந்த வெங்காயத்தில் இறங்கும். அதை பிசைஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சமாக வந்து அதில் வினிகர் ஊற்றி ஊற வைக்கிறதுக்காக நான் நவுத்தி வச்சுட்டேன். இப்போ வந்து எனக்கு அந்த தாக்கோஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கோழிக்கு வந்து எல்லா மசாலாவும் போட்டிருந்தேன். கோழி எப்படி பொரிப்போமோ அதே மாதிரியே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சமாக கலர் பவுட்ரு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அது எல்லாத்தையும் வந்து தடவி விட்டு மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி உப்பு இது ரெண்டுத்தையும் போட்டு அரைச்சி விட்டு அந்த தக்காளி சாஸ் மாதிரி இருக்கும்ல சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு, அதையும் வந்து ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டேன்.
இப்போ இந்த வெங்காயம் எதுக்கு அப்படின்னாக்கா, மந்திக்கு மேலே வந்து பொரிச்சு விட்டு போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த வெங்காயத்தை வந்து நான் வெட்டிகிட்ருக்கேன். அந்த வெங்காயத்தையும் என்ன பண்ணேன், வெட்டி எடுத்துட்டு எனக்கு அதுக்குள்ளே வந்து சோறு ரெடி ஆகிடுச்சு. பொல பொலன்னு தான் இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் ஒரு பயம் அப்போ இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமே வந்து ஒரு விசில் விட்றது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் சோறு வந்து உதிரி உதிரியாக வந்து இருந்துச்சு. அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் சட்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் இந்த வெங்காயத்தை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி அதில் உள்ளக்க நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா ஒன்று ஒன்றா வரும். அதனால் வந்து அதை பொரித்து எடுத்த கையோடையே அந்த சட்டிலேயே வந்து நான் கோழியையும் பொரித்து நான் எடுத்துக்கிட்டேன். மேலே வந்து அப்பப்போ வந்து லைட்டாக பட்டரை தடவி விட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை பொரித்து எடுத்ததோடையே வந்து சோத்து மேலே வச்சு அது மேலேயே வந்து வெங்காயத்தையும் வந்து தூவி விட்டு அந்த எண்ணெய் ஊற்றி பேரை மறந்துட்டேன், அந்த வாசத்துக்காக வந்து புகை போடுவோம் இல்லையா, அதை வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், சார்கோல் ரெடி பண்ணி நல்லா நெருப்பானதுக்கப்புறம் சட்டி உள்ளாக்கே தூக்கி வச்சு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி புகை வரும்போது நான் வந்து குக்கர் வந்து மூடி விட்டுட்டேன். அந்த வாசம் வந்து அது உள்ளக்கே சுற்றும், மந்தியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அந்த வாசத்தோட அப்படிங்கிறதுக்காக நான் அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே எனக்கு கெஸ்ட்டு எல்லோரும் வந்துட்டாங்க. சாப்பாட்டையும் ரெடி பண்ணி சாப்பிடவும் ஆரம்பிச்சாச்சு. Thank you.